இது கேதார யோகம் நம்பர் 3. இது மூணாவது விதமான கேதார யோகம். இது நிறைய பேருக்கு இருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் அப்படி ஒரு யோகம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, லக்னத்தில் இருந்து 11வது வீட்டுக்கு அதிபதி யாரோ அவர் எங்கே இருக்கிறாரோ, லக்னத்துக்குலேருந்து 11ஆம் வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த அதிபதியிலேருந்து அந்த இடத்துல இருந்து, இப்போது கன்னி லக்னம்னு வச்சுக்கங்களேன். கன்னி லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் எங்கேயோ மேசத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே இருந்து 9வது வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா அங்கே மேசம் கன்னிலேருந்து 9ல் இருக்குதுன்னா அது மேசம். அந்த மேசத்துலேருந்து 9னா தனுசு. தனுசுக்கு அதிபதி பேர் குரு பகவான். இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டு எங்கே இருக்கணும்னா 11லேயே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி கன்னி லக்னத்துக்கு அதிபதியான புதன் பகவான் 7 அந்த 11க்கு நேரம் 5ல் இருக்கணும். அப்படி பார்வைப்படணும். ஸோ இவ்வளோ பெரிய அமைப்புகள் ஒரு ஆளுக்கு கூடுவது அது அபூர்வத்தில் அபூர்வமாக இருக்கும். இது ரேரான யோகம் தான், எல்லாருக்கும் அமையக்கூடிய யோகம் கிடையாது. ஆனால் இதுவும் கேதார யோகத்தில் பெரிய யோகமாக கருதப்படுகிறது.